வந்து நாங்கள் இன்னைக்கு தான் ஒரு புது பிராண்டாக லான்ச் பண்ணுறோம். சி பீயிங் எல்லாருமே வந்து நிறையா சில்க் சாரீ ஷோரூம் நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. பட் ஒரு டிவைன் தரங்காங்கிறது வந்து it is new to this world. இந்த கல்ச்சர், இந்த ஹெரிட்டேஜ் எல்லாம் வந்து ஓவர் the world கொண்டு போகணும்னு சொல்லி நாங்கள் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். அண்ட் ஆல்சோ 2026இல் we have a different concept here. மகாலட்சுமின்னு gold இதில் 10 லேக்ஸ் இதில் சாரி கொண்டு வந்திருக்கோம். ஓகே, இது வந்து எப்படின்னா customized. You can make it in 1 lakh, 2 lakh, 3 lakh இந்த மாதிரி இங்கே இருக்கிற எல்லா இதுலேயும் உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிகேஷன் வேணுமோ, கலர் காம்பினேஷன்ஸ், எந்த சாரியில் எந்த டிசைன் கேட்டாலும் என்ன கலர் வேணாலும் we can give. Wealth கான்ஷியஸ்னால we have brought Ashtalakshmis in that saree. எல்லாமே இருக்குது, பாருங்க. ஒரு ஊருக்கு போனால் they'll get something there special. Okay, ஒரு கோல்டு அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வருவாங்க. ஒரு வாட்ச்சு, காமன் திங் தான் வாங்கிட்டு வருவாங்க. Why don't the husbands make their wives very special by getting this saree for them? ஏன்னா இது வந்து என்றைக்கும் மாறாது, மறையாது, அப்படியே வச்சுருப்பாங்க ஒரு ரிமெம்பரன்ஸாக. ஓகே, 2026இல் get this gold sarees, real gold and silver sarees.
நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ஷோரூம் இல்லைங்க, இது வந்து பிராண்டு இன்றைக்கி தான் நாங்கள் லான்ச் பண்ணுறோம். ஓகே, டிசைனர்ஸ் கலெக்ஷன் வந்து பின்னாடி நாங்கள் சேலுக்கு வச்சுருக்கோம். பட் உங்களுக்கு கோல்டு அண்ட் சில்வர் sarees வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணி தான் தரணும். ஏன்னா உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணும்னு எங்களுக்கு தெரியாதுல்ல. So we are not bringing it. உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா will customise and இல்லை இப்போ நம்ம சாரீ கூட சுமங்கலி ஜுவல்லர்ஸோட ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்குது டிஸ்பிளேக்கு.
ரெடி பண்ணிட்டு மேம்.
அதையும் பார்த்துட்டு 3D diamond வந்து ஸ்பெஷலாக லான்ச் பண்ணியிருக்காங்க அவங்க 2026. அதனால் மகாலட்சுமி சாரி வாங்கும்போது கையோட சுமங்கலி ஜுவல்லர்ஸோட டைமண்ட் இதையும் வாங்க.
ஏஐ ஒன்று போட்டிருக்கீங்க மேம், அதோட யூஸ் மேம்.
இப்போ ஏஐ வந்து என்னன்னா, உங்களுக்கு நீங்கள் வரீங்க, உங்களுக்கு அந்த சாரீ வந்து ரியல் டச் அண்ட் ஃபீலில் தான் தெரியும். பட் இங்கே வந்து டிஸ்பிளே ஆப்ஷன் இல்லாதங்காட்டி நீங்கள் அந்த எந்த சாரீ வேணுமோ நாங்கள் ஒரு 5 சாரீ செலக்ட் பண்ணி காமிக்கிறோம். காமிக்கும் போது நீங்கள் அங்கே ஏஐயில் உங்களோட ரியல் பிக்சர் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் பெஸ்ட் என்ன சாரியோ அதில் உங்களை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட் மிரரில் தானே பார்ப்பீங்க. அதனால் இங்கே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக வச்சு.
கஸ்டமர் இது என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க?
இல்லை, நம்ம வந்து எல்லாமே வளரும் போது நம்மளும் அது கூட சேர்ந்து ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கு இல்லையா? இப்போ சாரி கடைக்கு போனால் சும்மா தான் நம்ம வச்சு பார்ப்போம் மிரரில். இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். 5 சாரி ஒரே இடத்துல ஒரே மாதிரி பார்க்கறதுக்கு அப்போ அவங்களுக்கு தெரியும்ல எது பெஸ்ட்டுன்னு கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த சாரியில் நீங்கள் என்ன பேர் கேட்குறீங்களோ உங்கள் பேரோட சேர்த்து நாங்கள் வீவ் பண்ணி தருவோம். அந்த வீவிங்கோட டிசைன் நாங்கள் வச்சுருக்கோம். என்ன அந்த பல்லுவில் கீழே அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகே, உங்கள் நேமு, என்ன மொமெண்ட்டு, அந்த மாதிரி எல்லாமே இருக்கும்.
இன்னைக்கு மெர்லிஸ் அவினாசி ரோட்டில் இருக்கிற மெர்லிஸ் ஹோட்டலில் வித்தியாசமான 108 சீலைகள் அணிவிக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டது மிகவும் சந்தோஷம். அதை நடத்தி கொண்டிருக்கும் சுஜி மேமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இதுல அவங்க ஒரு விஷயத்தை வெறும் ஒரு சீலைகள் அப்படின்னு மட்டும் இல்லாம பெண்கள் மனசுல ஒரு விஷயத்தை விதைக்கிறாங்க. அதாவது தங்கம் அப்படிங்கிறது, வெள்ளி அப்படிங்கிறது வெறும் யாரோ ஒரு ரொம்ப பணக்காரங்க மட்டும்தான் அதை வாங்கிக்க முடியுங்கிற எண்ணம் மட்டும் வைக்காம, சாதாரணமா இருக்கக்கூடிய பெண்கள் மனசுல கூட சீலையிலும் வித்தியாசத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு புது முயற்சியில அவங்க இறங்கியிருக்காங்க. அந்த முயற்சிக்கு என்னோட வாழ்த்துக்கள். அந்த முயற்சி என்னவா இருக்கு அப்படின்னா, சீலையிலும் வெள்ளியும் தங்கத்தையும் சேர்த்து அவங்க இன்னைக்கு சேர்த்திருக்காங்க. நாம வெறும் கழுத்துல போடுற நகைகள் மட்டும் இல்லாமல் சேலையில உடுத்தும் போதும் அதுலயும் வித்தியாசம் காட்டியிருக்காங்க. ஒரு பிரம்மாண்டத்தை ரொம்ப சாதாரணமா விதைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இன்னும் வரும் காலத்துல சாதாரண பெண்களா இருக்கட்டும், எப்பேற்பட்ட நிகழ்ச்சிக்கும் ஒரு தங்க சீலை, ஒரு வெள்ளி சீலை யாவது உடுத்தி கொண்டு போகணுங்கிற எண்ணத்தை வரும் பெண்களுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த புது முயற்சிக்கு மீண்டும் என்னோட வாழ்த்துக்கள்.